தயவும் சும்மா கிடைக்காது. யாரோ ஒருத்தர் ஏதாவது பண்ணி இருந்தா கிடைக்கும். Praise God. மேவிபோசேத் இந்த தாவீதுடைய தயவை பெறுவதற்கு ஏதாவது பண்ணாரான்னு கேட்டா பண்ணாரா? ஒண்ணுமே. யாராவது ஏதாவது பண்ணாங்களா? சும்மா இந்த தயவு கிடைச்சதா? இல்ல யாராவது ஏதாவது பண்ணாங்களான்னு யோசித்தா சும்மா தயவு கிடைக்கல. அதே மாதிரி மேவிபோசேத் ஏதாவது பண்ணுனானா தாவீதுடைய தயவை பெறுவதற்குன்னு கேட்டா ஒண்ணுமே. யார் பண்ணா தெரியுமா? யோனத்தான் பண்ணாரு. கையை தட்டுங்க. மேவிபோசேத்தின் தகப்பனாகிய யோனத்தான் நிறைய காரியங்கள் என்ன பண்ணாரு? தயவும் சும்மா கிடைக்காது. யாரோ ஒருத்தர் ஏதாவது பண்ணி இருந்தா கிடைக்கும். தாவீது இப்படி சொன்னாரா? என்னால் தயவு பெறத்தக்கவன் சவுலின் குடும்பத்தாரில் யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்கிறாரு. யார் குடும்பத்தை மென்ஷன் பண்றாரு? சவுலின் குடும்பம். அப்ப மத்த குடும்பம்லாம் தாவீதுக்கு தெரியாது. ஏன் சவுலின் குடும்பத்தாருக்கு மட்டும்தான் செய்வாரா? இல்ல இல்ல, அவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை இருக்கு. அவங்களுக்குள்ள ஒரு ஒரு தீர்மானங்கள் என்ன பண்ணுது? சில பொருத்தனைகள். பார்த்தீங்களா? தயவு எப்படி உண்டாகுது பாருங்களேன். எங்க அந்த தயவுக்கான காரியம் உண்டாகுதுன்னா ஒன்னு சாமுவேல் பதினெட்டுல வாசிக்கலாம் பாருங்க. ஒன்னாவது வசனம் வாசிங்க. ஆ, அவன் சவுலோட பேசி முடிந்த பின்பு.
சவுலோடே பேசி முடித்த பின்பு யோனத்தானுடைய ஆத்துமா
இந்த தயவு எங்க கிரியேட் ஆகுதுன்னு பாருங்களேன், உற்பத்தி ஆகுதுன்னு பாருங்க. யோனத்தானுடைய ஆத்துமா தாவீதின் ஆத்துமாவோட ஒன்றாய் இசைந்திருந்தது.
தாவீதின் ஆத்துமாவோடே ஒன்றாய் இசைந்திருந்தது
இங்கதான் இந்த மனுஷ தயவு கிரியேட் ஆகிறது. இப்ப பக்கத்துல இருக்கவங்க பார்த்து கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆத்துமா எங்க ஒன்றாய் இசைந்து இருக்குதோ அந்த தயவு கிரியேட் ஆகுது. ஆனா இப்ப இங்க தயவு கிரியேட் ஆகும்போது தாவீதுட்ட எதுவும் அதிகாரம் இருக்குதா, பவர் இருக்குதான்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே. இப்பதான் அரண்மனைக்குள்ளே என்ன பண்றாரு என்று தேவ பிள்ளைங்களே, சில நேரம் சிலர் சாதாரணமா தெரிவாங்க, உங்களுடைய ஆத்மாவோட என்ன பண்ணிடணும்? இசைந்துடணும். Praise God. தயவு ஃபர்ஸ்ட் எப்படி கிரியேட் ஆச்சுது அப்படின்னா, யோனத்தானுடைய ஆத்துமா தாவீதுடைய ஆத்துமாவோட என்ன பண்ணுச்சான்? ஒன்றாய் இசைந்திருந்தது. நான் சொல்றேன், இங்கதான் யோனத்தானுக்கான தயவும் சவுலின் குடும்பத்தாருக்கான தயவும் அதுக்கப்புறமா மேவிபோசேத்துக்கான தயவும் ஓப்பன் ஆகுது. அப்படி இசைஞ்சு இருக்கும்போது அங்க தயவு உண்டாகிறது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அந்த ஆத்மா இசைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, ஆ யோனத்தான்
யோனத்தான் அவனை தன் உயிரைப் போல சிநேகித்தான்
அவனை தன் உயிரை போல சிநேகித்தான்.
சிநேகித்தான்.
Praise God. ரெண்டாவது தயவு எப்படி உண்டாகுதுன்னா சிநேகம். அது எப்படிப்பட்ட சிநேகமா?
உயிரை போல நேசிக்கிற சிநேகம். Praise God. So நாம் தேவனுடைய திட்டத்தில் நிற்கிறோம். நாம் ஒருவரை ஒருவர் எப்படி நேசிக்கணுமா? உயிரை போல. ஹல்லேலூயா. நீங்கள் இங்கே பண்ண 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 அன்னைக்கு தெரிஞ்சிருக்காது யோனத்தானுக்கு. இதெல்லாம் இயல்பா அவருடைய ஹார்ட்ல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதை பண்ண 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 அங்க என்ன நடக்குது? தயவு தயவு ஒரு கட்டத்துல வெளியில தெரியவே அப்படியே அண்டர் கிரவுண்ட்ல என்ன பண்ணிருக்கு, முளைச்சி அப்படியே இருக்குது பாருங்களேன். ஹல்லேலூயா. ஆ அதுக்கப்புறம் ம்
சவுல் அவனை அவன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போக ஒட்டாமல் அன்று முதல் தன்னிடத்தில் வைத்து கொண்டான்.
ஆ ஆ ஆ நல்லா கவனிங்க.
யோனத்தான் தாவீதை
இப்ப பாருங்க, அந்த ஆத்மா ஒன்றா இசைஞ்சிருக்கிறது. அடுத்து எங்க வருது? ஆ ம்
யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவைப் போல சிநேகித்ததனால்
மறுபடி மறுபடி எழுதியிருக்கு பாருங்களேன். ஸோ இன்னைக்கு நான் சொல்றேங்க, நம்ம இப்படி இருக்கணுங்க. ஆண்டவருக்காக வாஞ்சிக்கணும், மனிதர்களை சிநேகிக்கணும். Yes God. நான் ஆக்சுவலாக அந்த போர்ஷன் வாசிக்கணும்னு நினைக்கல, அதனால நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவை போல நேசித்தார், உயிரை போல சிநேகித்தார்.
அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள்.
அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். ஆ ம்
யோனத்தான் போர்த்து கொண்டிருந்த சால்வையை கழற்றி
போர்த்து கொண்டிருந்த சால்வையை கலற்றி ஆ அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையையும் கூட.
அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையும் கூட தாவீதுக்கு கொடுத்தான்.
அவன் எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருந்தான். டக்குன்னு அவன் பேசிக்கிட்டே இருக்கிற அதை வெறும் வார்த்தையினால மட்டுமல்ல, நான் ஒரு செய்கையினாலே நான் காண்பிக்கணும்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு அவன்கிட்ட என்னென்ன இருந்துச்சுதோ அத்தனையையும் என்ன பண்ணிட்டான் தாவீதுட்ட. Praise God. தயவு எங்க ஆரம்பிக்குதுன்னா, நீங்க அன்பு செலுத்துறதுல அந்த அன்பு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போவோம், கொடுக்க வைக்கும். நீங்க ஒருத்தரை நேசிக்கிறீங்கன்னா கண்டிப்பா கொடுப்பீங்க.